முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனதான. விதமிசைந்தினிதாமலர் மாலைகள் குழலணிந்தனுராகமுமே சொல்லி விதரணம் சொல்லி வீறுகளே சொல்லி அழகாக விரிகுறும்பைகளாம் என வீரிய கனக சம்பிரமமேரது ஆமாதி விரகம் ஓங்கிய மாமுலையால் எதிர் அமர்நாடி. விரிகுறும்பைகளாம் என வீரிய கனக சம்பிரமமேரது ஆமதி விரகம் ஓங்கிய மாமுலையால் எதிர் அமர்நாடி. இதமிசைந்தன மாம் எனவே இன நடை நடந்தனர் வீதியிலே வர எவர்களும் சித்தம்மாள் கொள்ளும் மாதர்கண் வலையாலே. எனது சிந்தையும் வாடிவிடா வகை அருள் புரிந்தழகாகிய தாமரை இரு பதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. இரு பதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. மதமிசைந்தெதிரே பொறு சூரனை உடலிரண்டு குறாய் விழவேசின வடிவு தங்கிய வேலினை ஏவிய அதிதீரா. மதுரையின் சொலி மாதுமை நாரணி கௌரி அம்பிகை யாமலை பார்வதி மௌன சுந்தரி காரணி யோகினி சிறுவோனே. மதுரையின் சொலி மாதுமை நாரணி கௌரி அம்பிகை யாமலை பார்வதி மௌன சுந்தரி காரணி யோகினி சிறுவோனே. பதமிசைந்தெழு லோகமுமே வலம் நொடியில் வந்திடு மாமையில் மீதொரு பவனி வந்த கிருபாகர சேவக விரல் வீரா. பருதியின் பிரபை கோடியதாமெனும் வடிவு கொண்டருள் காசியின் மீறிய பழனியம்கிரி மீதினில் மேவிய பெருமாளே.
பருதியின் பிரபை கோடியதாமெனும் வடிவு கொண்டருள் காசியின் மீறிய பழனி அங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே. எனது சிந்தையும் வாடிவிடாவகை அருள் புரிந்தழகாகிய தாமரை இரு பதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. இரு பதங்களினால் என்னை ஆழ்.